I S C O disco disco மன்மத மோகத்திலே வாலிப வேகத்திலே கெஞ்சுது இளமை இவன் தரும் கவிதை இனிமை.
Hello friends, after long back நம்ம சேனலில் வீடியோ போஸ்ட் பண்ணுறோம். இதுக்கு முன்னாடி நான் போட்ட வீடியோக்கெலாம் நீங்கள் எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி இனிமே போடுற வீடியோக்கெலாம் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன். இனிமேல் நான் வீடியோ போடுறேன், கண்டிப்பாக போடுறேன், நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சேப்பாக் கிரவுண்டு தாங்க வந்திருக்கோம். சிஎஸ்கே விசஸ் ஆர்ஆர் இவங்க மேட்ச் தான் பார்க்க வந்திருக்கோம். இது வந்து டோனியோட கடைசி மேட்ச்னு சொல்கிறாங்க நம்மளோட கிரவுண்டில். மேட்ச் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குமா இல்லையான்னு பார்ப்போமே.
Start the whistles.
சிங்கம் களத்தில் இறங்கின உடனே ஸ்டேடியமே செம்ம வைப் ஆயிடுச்சு. அந்த வைப்பை நீங்களே கேளுங்களேன். ஆடியன்ஸ் சவுண்டு கேட்டிங்களாங்க? இதே வைப்போடு தான் நாங்களும் அங்கே இருந்தோம். செம்ம வைப் இருந்தது. இப்போ வந்து விக்கெட் எடுத்திருக்காங்க. விக்கெட் எடுத்து எல்லாருமே வந்து சேர் அப் பண்ணுறது செம்மையாக சூப்பராக இருந்தது. செம்ம எக்ஸ்பீரியன்ஸ். நீங்களும் போயிட்டு கண்டிப்பாக ஐபிஎல் மேட்ச் ஒன் டைமாவது லைவாக போய் ஸ்டேடியமில் போய் பாருங்கள், உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே பேட்டிங் தான். ஃபஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் சுறுசுறுப்பாக போயிட்டு இருந்தது. செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக தான் போயிட்டு இருந்தது. ஏன்னா வந்து சிக்ஸு ஃபோர் யாருமே அடிக்கலை, எல்லாருமே வந்து சிங்கிள் சிங்கிளாக தான் தட்டிகிட்டு இருந்தாங்க. யார் சிக்ஸ் அடித்தான்னு பார்த்தீங்கன்னா நம்ம டூபே, அதாவது ஆறுசாமி, அவர் தான் வந்து ரெண்டு சிக்ஸு ஒரு ஃபோர் அடித்தார். சூப்பராக ப்ளே பண்ணாங்க மேட்ச்சு. ஆனால் அவரும் அவுட் ஆகிட்டாங்க. டூபே மறுபடியும் சிக்ஸ் அடிச்சிருக்காரு. அது எங்களால் கேப்சர் பண்ண முடியல. ஏன்னா நாங்கள் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக மேட்ச் பார்த்துட்டு இருந்தோம், அதனால் எங்களால் எடுக்க முடியல.
இப்போ வந்து ஃபோர் அடிச்சிருக்காங்க. அதே ஆறு சாமி தான் அடிச்சிருக்காங்க. அவர் சின்ன டிஸ்பிளேல காட்டும் போது அங்கே இருக்க ஆடியன்ஸ் வைப்லாம் வந்து சூப்பராக இருந்தது. டைம் அவுட் வந்த உடனே நம்ம டிஜே வேலையை காமிச்சாருங்க. அதாவது நம்ம ஃபேமிலி சாங்கை போட்டு நம்மளை ஒரு வைபோட அலைய வச்சாரு பாருங்க. அந்த சாங் என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு என்ன ஒரு சின்ன வருத்தம்னா, இந்த மேட்ச்சில் வந்து டோனி ப்ளே பண்ணலைங்க. ஏன்னா டோனிக்காக மட்டும் தான் நாங்கள் இந்த மேட்ச்சுக்கு போனோம். டோனி விளாடுவாங்க, சிக்ஸ் அடிக்கிறதெல்லாம் நம்ம பார்ப்போம், ஒரு பாலாவது நம்ம கையில் வந்தால் நம்ம பிடிச்சிருவோம் அந்த பாலை, அப்படி தாங்க நாங்கள் போனோம். ஆனால் வந்து நாங்கள் அந்த இடத்துல வந்து கொஞ்சம் மூட் அவுட் ஆகிட்டோம். இருந்தாலுமே சென்னை ஜெயிச்சிடுச்சு. நாங்கள் போகும்போது ஜெயிச்சிடுச்சு. அது எங்களுக்கு ஓகே தான், அது எங்களுக்கு கஷ்டம் இல்லை. ஆனால் சூப்பராக இருந்தது. நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு ஐபிஎல் மேட்ச்சு ஸ்டேடியமில் போய் பாருங்கள். உங்களுக்கு வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். கண்டிப்பாக நான் ஷுவராக சொல்கிறேன், போய் பாருங்கள். எல்லோ கலர் ட்ரெஸ் போட்டிருக்கிறது யார் பார்த்தீங்கன்னா நம்ம சுரேஷ் ரெய்னா தாங்க. இவரை பார்த்ததுலேயும் எங்களுக்கு வந்து கொஞ்சம் ஆனந்தம் தான். ஏன்னா இவரை ரொம்ப நாளாக நாங்கள் பார்க்காம இருந்தோம். இப்போ வந்து ஸ்டேடியமில் பார்த்துருக்கோம், சென்னை ஸ்டேடியமில் பார்த்துருக்கோம்.
Thank you M S D for everything. Thank you C S K. இந்த வீடியோ உங்கள் ஃபேவரட் வீடியோவாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Bye bye.